இது ஒரு முக்கியமான வீடியோ. என்ன வீடியோ அப்படின்றத வீடியோக்குள்ளே போக போக பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து நேற்று இரவுல இருந்து பயங்கரமாக சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயுமே இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒரு கொடூரமான பதிவுகளாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. கன்னியாகுமரியில் நடந்த சம்பவத்தை பற்றி தான். ஒரு சில பேருக்கு அந்த சம்பவம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. முதல்ல சம்பவம் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது டிவிகே சார்பில். அந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் சகாப்தன் அப்படின்ற ஒருத்தர் என்ன பண்ணுறாப்புல, அவர் வந்து யாருன்னா அந்த குடும்பன்மேடு அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்கிற துணை ஒன்றிய செயலாளராக இருக்காப்புல. அவர் வந்து நேற்று பொதுக்கூட்டத்தில் பேசும்போது, இப்போ நிறைய நீங்கள் பார்த்துருக்கலாம், சீமான் அவர்களோட கட்சியில் எல்லாருமே வந்து பெரியார் அவர்களை எவ்வளோ தூரம் இழிவாக பேசுகிறாங்க அப்படின்னு. அந்த ஒரு காரணத்தை கையில் எடுத்துக்கிட்டு மேதகு பிரபாகரன் அவர்களை என்ன சொல்லிட்டாரு, உங்களோட தலைமை யாரு, நீங்கள் வந்து ஒரு மசூதியில் தொழுகையில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்த சில இஸ்லாமியர்களை சுட்டு கொண்டவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விட்டுறாப்புல. இந்த வார்த்தைன்றது ரொம்ப கோபமான விஷயம் தான். உண்மையிலே வந்து இன்னைக்கு மேதகன் பிரபாகரம் பிரபாகரன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ பெரிய தலைவர், அவர் ஒரு தேசிய தலைவராக இருக்காரு. அதை நம்ம எந்த விதத்திலையும் மறுக்க போறது கிடையாது. இந்த டிவிகே சகோதரருக்கு நம்ம முட்டு கொடுக்க போறதும் கிடையாது. அவர் பேசுனது முழுக்க முழுக்க தப்பான விஷயம் தான். ஏன்னா இன்னைக்கு ரூமர்களை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய டிவிகே பொறுப்புல இருந்துக்கிட்டு இப்படி ஒரு மேடையில பேசும்போது அது கட்சிக்கு அவப்பேர் ஏற்படுத்துது. அந்த விதத்துல நம்ம அவரை மன்னிக்கவும் முடியாது. அது கண்டிப்பா அவரை தண்டனைக்கு கொடுத்தே ஆகணுன்றனால அந்த ஊர், அதாவது அந்த மாவட்ட மாவட்ட செயலாளர் அவரோட பொறுப்புகளிலிருந்து அவரை விடுவிச்சிருக்காரு. அதுவும் வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பா வந்துருச்சு. ஏன்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர்ல இருந்து கிட்டத்தட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே டெல்லியில இருக்காங்கன்றது எவ்வளவு பெரிய தெரிஞ்ச விஷயம் அப்படின்னும் போது, அதுக்கு கீழே அடுத்த கட்ட இருக்கிறவங்க, அந்த மாவட்டத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அதுக்கான முடிவை எடுத்து இப்போ அவரை வந்து பொறுப்புல இருந்து விடுவிச்சிட்டாங்க. தண்டனை கொடுத்தாச்சு அவர் பேசுனதுக்கு. ஓகேங்களா, இப்போ முடிஞ்சு போச்சு அந்த ஒரு கான்செப்ட் முடிஞ்சு. அவர் பேசுனது முழுக்க முழுக்க தப்புன்னு நம்மளும் சொல்லிட்டோம். இன்னைக்கு இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம வேற ஒரு கான்செப்டை பேசுவோம் அப்படின்னா, இன்னைக்கு மேதகு பிரபாகரன் அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியோட ஒரு த தலைவராக இருக்காரு. அவர் மொத்த தமிழ்நாட்டுக்கும் தலைவர் தான், நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. அதே போல இன்னைக்கு மொத்த தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்க தலைவரான நம்ம பெரியார் அவர்களும் இருந்துட்டு தான் இருக்காரு. அதை நம்ம எந்த விதத்திலையும் மறுக்க முடியாது. இப்போ தமிழகம் வெற்றி கழகம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சதுல இருந்தே கொள்கை தலைவராக இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து பெரியாரை எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றது அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்ப இப்ப சமீப காலமா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள ஏகப்பட்ட இடங்கள்ல இன்னைக்கு சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை மோசமாக விமர்சிச்சிருக்காரு. இப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த பாரதியார் பெரியார் யார் கடப்பாறை பெருசு, உன் கடப்பாறையை வச்சு என் கடப்பாறையை பார்த்துவோமான்லாம் காமெடி கடப்பாறை காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது தலைவர் வந்து பண்ற கேவலம். சரி, அடுத்து தம்பிகள் தங்கைகள்னு இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, தெருமுனை பிரச்சாரம் பிரச்சார கூட்டம் அப்படின்னும் போது என்னமோ பெரியார் வந்து நாலஞ்சு பொம்பளை பிள்ளைகளை கூட்டிட்டு போயிட்டாரு, நான் தான் விளக்கு பிடிச்சி பார்த்தேன் அப்படின்ற மாதிரியும், இன்னைக்கு பெரியார் வந்து வளர்த்த மகளே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அது வந்து தப்பான விஷயம், இவர் இந்த மாதிரிலாம் பண்றாரு, கருப்பை அரிசி எதையோ சொன்னாரு அப்படின்ற மாதிரி கேவலமான விஷயங்கள்லாம் அந்த தம்பி தங்கச்சிகள் பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா நான் கார்த்திகாவை சொல்லலாம், தாரிகான்னு ஒரு பொண்ணு சொல்லலாம், ஏகப்பட்ட வீடியோக்கள் நம்ம அதை போட்டிருக்கோம். நான் இப்போ இதன் மூலமா என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்தா தக்காளி சட்னி, இன்னொருத்தருக்கு வந்தா ரத்தம் அப்படின்றது ஏண்டா நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, எங்களுக்கு வந்தா உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அப்ப நான் வந்து இன்னைக்கு பிரபாகரன் அப்படின்ற ஒரு தலைவரை வச்சு பேசல. உங்களோட கொள்கை தலைவரா நீங்க யாரை வேணாலும் வச்சுட்டு போங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. இன்னைக்கு அந்த வே அதாவது பேர் சொல்லக்கூடாத ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிற உங்களுக்கே வந்து அவ்வளோ கோவம் வருதுன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ தூரம் நல்லது செஞ்சு இன்னைக்கு பெண் விடுதலையை கொண்டு வந்து பெண் அடிமைத்தனத்தை ஒழிச்சு பெண்களும் சம உரிமையை கொடுத்து பெண் பிள்ளைகளும் படிக்கணும், அவங்களும் வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லி அவ்வளோ தூரம் தமிழ்நாட்டுக்காக உழைச்ச ஒரு தலைவரை நீ இழிவா பேசுறிய, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அப்படின்னு நம்ம கேட்போம்ல. எத்தனை பேர் கேட்குறாங்க. இன்னைக்கு வந்து நேத்துல இருந்து வந்து சமூக வலைதளங்களே ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கிற விஷயமே இதுதான். அப்ப இந்த மாதிரி பேசின உன் தம்பி தங்கச்சிகளுக்கு நீ என்ன பதில் கொடுக்க போற? ஏன்னா நீ எப்படி கொடுப்ப? ஏன்னா நீயே வந்து பேட்டிக்கு பேட்டி உட்காந்துக்கிட்டு போற வர தலைவர்களை அப்புறம் இழிவா பேசுறது தான் உன் வேலையா இருக்கு அப்படின்போது இதுக்கு நீ பெருசா ரியாக்ஷன் எதுவும் காட்டுவியானே அப்படின்றது கேள்விக்குறிதான். இதன் மூலியமா நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மேதகு பிரபாகரனை அந்த அண்ணன் வந்து இப்போ டிவிகேல இருந்து ஒரு அண்ணன் வந்து பேசிட்டாப்ல, அவருக்கான தண்டனையும் கிடைச்சிருச்சு. இது ரைட்டுங்க. ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இன்னைக்கு கிளம்பியிருக்கு அப்படின்னா, சாட்டையா இருக்கட்டும், இன்னும் சில பேர் இந்த நீங்க டிவியில இது வீடியோல பாக்குறீங்க பாத்தீங்களா, இவங்க பூரா வந்து வீடியோ போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. இந்த மாதிரி வந்து பேசிட்டாப்ல, இவங்களெல்லாம் வந்து தற்குறி வெற்றி கழகம், இவங்களை வந்து ஒழிச்சாகணும், இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து ஒழிச்சாகணும். ஏண்டா எங்களை வந்து நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்கள் எலெக்ஷனில் பதினஞ்சு வருஷம் நீங்கள் நிற்கிறீங்க, பதினஞ்சு வருஷம் ஆச்சு நீங்கள் கட்சிக்கு வந்து ஒரு நாலஞ்சு எலெக்ஷனை சந்திச்சிட்டீங்க. இன்னும் எலெக்ஷனை சந்திக்காத எங்களை பார்த்து இப்போவே உங்களுக்கு டவுசர் நனையுதுன்னா, நீங்கள் வந்து ஒரு கொள்கை தலைவராக எடுத்திருக்கீங்கல்ல, அவர் தானே இன்னைக்கு வந்து அவர் மூலியமாக தானே தமிழ்நாட்டோட பிரதமர் ஒரு காலத்தில் சுட்டு கொண்டாங்கன்ற ஒரு கோபம் கூட இல்லாமல் இன்னைக்கு தமிழக மக்கள் வந்து அவரையும் தலைவராக ஏற்றுக்கிட்டு அது வந்து வேற கான்செப்டுப்பா, உங்களுக்கு வந்தால் ரத்தம்ப்பா, நாங்களாம் தக்காளி சட்னியாகவே இருந்துக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கார்ல. அப்போ அந்த மாதிரி ஒரு இயக்கத்தில் இருக்கிற ஒரு தலைவரை நீங்க வச்சிருக்கிறது உங்க கட்சி ஒழிக்கப்பட வேண்டிய கட்சியா, தமிழக வெற்றி கழகம் ஒழிக்கப்பட வேண்டிய கட்சியா? வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், இதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம பிரபாகரன் அவர்களை, மேதகு பிரபாகரனை வச்சு நம்ம இந்த கான்செப்ட் பேசலை. ஏன்னா நம்ம வந்து அவரை மதிக்கிறோம். அவர் வந்து எவ்வளோ பெரிய தலைவர், தமிழ்நாட்டுக்கு எவ்வளோலாம் செஞ்சிருக்காரு, ஈழத்துக்காக எவ்வளோ பாடுபட்டார் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம ஒரு பக்கம் பார்த்தாச்சு, முடிஞ்சாச்சு. இனி இவங்க பேசுனதுக்கு தான் நம்ம இதுக்கு பதிலடி கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் பதிலடின்றது செருப்படியா போய் விழுகணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஏன்னா எவ்வளோ தூரம் வந்து இன்னைக்கு பேசியிருக்காங்க. இன்னைக்கு நம் நான் வந்து பேசுறது கொஞ்சம் தான். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணு, பொண்ணுன்றதை விட கொஞ்சம் வயசு பொண்ணு தான் என்ன விஜய் அவர்களை என்னென்ன மாதிரிலாம் அவ பேசுறா அப்படின்றதெல்லாம் கேட்டிங்கன்னா நம்மளுக்கே பீப்பு போட்டு திட்டணுன்ற மாதிரிலாம் தோணும். ஆனால் சரி வேணாம், நம்மளும் வந்து இன்னைக்கு உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், ஒரு பொண்ணை வந்து நம்மளே அப்படி பேசணும் அப்படின்றது நாளைக்கு கட்சிக்கு தான் தப்பாக போயிடும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு நம்ம அமைதியாக இருக்கோம். ஆனால் இவங்க அப்படி கிடையாது. நீங்கள் என்ன வேணாலும் பேசிட்டு போங்கடா, நாங்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முக்தாரெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. டெய்லி பத்து வீடியோ போடுறாப்புல. ஒரு மூணு பேர் உட்காந்துக்கிட்டு வடை தின்னுக்கிட்டு அவன் இவ கூட படுத்தான், இவன் அவ கூட படுத்தான்னு சொல்லி பெட்ரூம் விஷயத்தெல்லாம் அப்படி அந்தரங்கமாக பேசுகிறாங்க. அவங்களெல்லாம் பேசி கேட்க உங்களுக்குலாம் துப்பு இல்லை, ஒரு திராணி இல்லை. ஏன்டா என்னடா நீ என் வீட்டு பொம்பளையில பேசுகிற, என்னையே பேசுகிற, நீ வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து பெட்ரூம் விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்க சேனலில் உட்காந்துன்னு சொல்லி அவனை கேட்கறதுக்கு உங்களுக்கு ஒரு துப்பு கிடையாது. சீமான் உங்கள் தலைவரை பற்றி தானடா பேசுகிறேன், இங்கிட்டு சாட்டையை பற்றி பேசிட்டு இருக்கேன், எவனாவது அவனை கேள்வி கேட்குறீங்களா? காமராஜரை பற்றி அந்த கிளி கிழிச்சானடா. இன்னைக்கு பெரியார் அவர்களுக்கு மட்டும் நீ வந்து அசிங்க அசிங்கமா பேச வர காமராஜரை தூக்கி பிடிக்கிறியே, காமராஜர் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு செஞ்சாரோ அதே அளவு தான் பெரியார் செஞ்சிருக்காரு. அது ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மட்டம் இல்லாம தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காங்க. இதுல எந்த விதத்துலையும் நம்ம வந்து குறை சொல்லவே விரும்பல. அப்படின்னும் போது நீங்க வந்து ஏன் ஒருத்தரை மட்டும் தூக்கி பிடிக்கிறீங்க, ஒருத்தரை வந்து கவுக்குறீங்க அப்படின்னா எதுக்குடா நீங்க எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு? இதுல வேற சொல்லிடுவாரு, எங்களுக்கு வந்து இந்த நிலம் சிக்குச்சுன்னா அப்படியே ஒரே புடுங்கா புடுங்கி அங்கிட்டு நட்டு விட்டுருவாரு. அதனால சீமான் அவர்களும் வாயை குறைச்சிக்கிறது நல்லது, சீமான் அவர்களோட தம்பிகளா தங்கைகளா இருக்கிறவங்களும் வாயை குறைச்சிக்கிறது நல்லது. இதுல வேற நான் வந்து எந்த இடத்துல நிற்பேன்றதை நான் லாஸ்ட்ல தான் சொல்லுவேன், நாங்க வந்து சொல்லாம வருவோம் அப்படின்ற மாதிரியும், நான் தரையில நிக்கிற ஜனநாயகன்டா, நீ வந்து திரையில நிக்கிற ஜனநாயகனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காப்ல. அதெல்லாம் நம்ம கண்டுக்கிற மாட்டோம். இது வந்து இன்னைக்கு இந்த விஷயத்த நம்ம மக்களுக்கு சொல்லணும்னு நினைச்சோம். சமூக வலைதளங்கள்ல அதிகமா பரவிக்கிட்டு இருக்கிறது இந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா நேத்துல இருந்து மீம்ஸுகளும் அது இதுன்னு போட்டு தாண்டிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து நாம் தமிழர் வந்து இன்னைக்கு மக்களிடையே வந்து ஒரு வன்முறை ஏற்படுத்துற ஒரு இடத்துல தான் இருக்காங்க. அதுதான் உண்மை. ஏன்னா இப்ப நேத்து நடந்திருக்க ஒரு சம்பவம், அவர் வாய் விட்டுருக்காப்புல ஏதோ ஒண்ணு. இப்ப ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு விஷயத்த நம்ம பேச போறோம் அப்படின்னா எந்த ஒரு ஆஹ் அது இது சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு அறிவிப்பு இல்லாம அவங்க பேச மாட்டாங்க. ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க, இது வந்து இந்த கருணா அப்படின்றவர் மேலதான் குற்றம்லாம் சாட்டுறாங்க அப்படின்போது இவர் எங்கேயோ இருந்து பார்த்ததையோ படிச்சதையோ ஏதோ தெரியாதனமா வாயை உளறிட்டாப்லனே வைங்க, அவர் மேல தப்பு தான், நம்ம இல்லைன்னே மறுக்க விரும்பல. க கட்சியிலேருந்து அவர் மேல நடவடிக்கை எடுத்தாச்சுங்க. இதுதான் வந்து உண்மை. இன்னைக்கு தமிழக வெற்றி கழக சார்பில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் வரைக்கும் இருக்கிற டெல்லியில இருந்தாலும் கூட இங்க இருக்கிறவங்கள வச்சு அந்த ஒரு நடவடிக்கை அப்படின்றது எடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. ஆனா இவங்களுக்கு கடிவாளம், வாய் கடிவாளம்ன்றது யார் போடுவா, இவங்க வாய்க்கெல்லாம் பூட்டை போட்டு யார் பூட்டுவா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஆஹ் நம்மளோட வியூவர்ஸ், இப்ப நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்க சொல்லுங்க, நம்ம பண்ண டிவிகேல இருந்து பண்ணின சகோதரர் தப்பு தப்பு தான், இப்ப அவங்க பண்றதுக்கு பேர் என்ன அப்படின்றத நீங்களே கமெண்ட்ல சொல்லிருங்க. ஆஹ் இன்னொரு அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.